Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் சேலம் போயிட்டு வரும் வழியில் மீன் ஷாப்புக்கு போனேங்க. அங்கே வகை வகையாக மீன் இருந்தது. அதில் நான் பாறை மீனை சூஸ் பண்ணி அதை கட் பண்ண சொல்லிட்டேன். எனக்கு பாறை மீன் தாங்க ரொம்ப பிடிக்கும். நான் தூரமாக போகணுங்கிறதுனால எனக்கு சீக்கிரமாக கட் பண்ணி தந்துட்டாங்க. நிறைய பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படி ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. Thank you. பாருங்கள், வீட்டுக்கு வந்து மீன் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ அதுக்கு இன்க்ரீடியன்ட்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, 2 தக்காளி தாங்க, லெமன், புளி போட்டு தாங்க செய்வாங்க. ஆனால் நான் வந்து தக்காளி பழம் இன்றைக்கி போட்டு செஞ்சுருக்கேன். சிக்கன் மசாலாவும் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். பிறகு மிளகாத்தூள், பிறகு மிளகு ஒரு 3/4 ஸ்பூன் மிளகு, நமக்கு தேவைக்கு ஏற்ப மிளகு போட்டுக்கலாங்க. இப்போ வந்து நான் பைண்டிங்க்காக மைதா சேர்த்திட்டேங்க. உப்பு சேர்த்தியாச்சு தேவையான அளவு, மல்லி, அவ்வளோதாங்க. இதை நல்லா கலக்கி விட்டுட்டு மீனில் அப்ளை பண்ணணுங்க. இவ்வளோதாங்க. நல்லா மொறு மொறுன்னு வரும் மீன். நான் வந்து கார்ன்ஃப்ளவர் எதுவுமே போடலைங்க. இப்போ கார்ன்ஃப்ளவர் போடுறதை விட ஒரு ஸ்பூன் மைதா மாவு போட்டு பாருங்கள், நல்லா பைண்டிங் கிடைக்கும், நல்லா இருக்கும். டேஸ்ட்டும் நல்லா மொறுமொறுப்பாக அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இப்போ எல்லாமே நம்ம அப்ளை பண்ணி வச்சுட்டேன். இப்போ நான் ஒரு 1/2 அன் ஹவருங்க அதுக்கு ரெஸ்ட்டு கொடுக்குறேன். ஏன்னா இது முடிஞ்ச உடனே நான் ஒரு சாம்பார் வைக்க போகிறேன். இதுக்கு ஏற்ற சாம்பார் தாங்க நான் வைக்க போகிறேன். அதுக்குள்ளே பாருங்கள், 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ நான் காஞ்ச எண்ணெயில் கொஞ்சமாக ஓரளவு எண்ணெய் ஊற்றி நான் அதில் பொரிச்சிக்க போகிறேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி பழமான்னு நினைக்காதீங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா பொரித்து எடுத்தாச்சு. பிறகு வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். இந்த மீன்லங்க பாறை மீன் தாங்க என்றைக்குமே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. எனக்கு அதுதாங்க பிடிக்கும். வேறு எந்த மீனும் நான் அவ்வளோவா சூஸ் பண்ணுறதில்ல. நல்ல டேஸ்ட்டு கொடுக்குங்க. குழம்பு கூட நல்லா இருக்கும்.
பாருங்கள், இன்னொரு இதுவும் நான் ஈடு போட்டாச்சு. இப்போது நான் சாம்பார் ரெடி பண்ணுறேங்க. இந்த மீன் வறுவலுக்கு ஒரு சாம்பார், பாசிப்பருப்பு சாம்பார். முதல்ல வறுத்துக்கணுங்க பருப்பை. அப்புறம் தக்காளி பழம் போட்டு வேக வைக்கணும். பூண்டும் போட்டுக்கணும். அப்புறம் நல்லா வெந்துடும். ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். நான் வெறும் சாம்பார் தூள், மஞ்சத்தூள் மட்டும்தாங்க போடணும். புளியெல்லாம் ஊற்றக்கூடாதுங்க இந்த சாம்பாருக்கு. டேஸ்ட்டே நல்லாவே இருக்காது. வெறும் தக்காளி பழம் மட்டும். இப்போ வந்து கரண்டிலே ஒரு கடை கடைஞ்சிட்டு நம்ம தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக வைக்கணுங்க. ஏற்கனவே வெந்தது தாங்க அது. இப்போ தாளிப்பு கொடுத்தாச்சு. வெங்காயம், வரமிளகா, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலைங்க, அவ்வளோதான். அப்புறம் பெருங்காயத்தூள் போட்டு சாம்பாரில் கலந்துட வேண்டியதாங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பாசிப்பருப்பு சாம்பாருக்கும் அந்த மீனுக்கும் காம்பினேஷன் அப்பா அவ்வளோ நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், மீன் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். Thank you for வாட்சிங். மொறு மொறுன்னு மீனுங்க பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. அவ்வளோ மொறு மொறுப்பாக டேஸ்ட்டாக இருக்குது. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.